ஜூலை 8ஆம் தேதி மீண்டும் தமிழகம் வருகிறார் amithsha. 4 முக்கிய தலைவர்களுடன் நடக்கும் கூட்டணி டீல். வணக்கம் நண்பர்களே. அடுத்த ஆண்டு தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் வலுவான கூட்டணி அமைத்து திமுகவை வீழ்த்தும் அதிரடி வியூகத்தை வகுத்து வருகிறது பாஜக. இதன் காரணமாகவே மத்திய உள்துறை அமைச்சர் amithsha மீண்டும் ஜூலை 8ஆம் தேதி தமிழகம் வரப்போகிறார். ஏற்கனவே ஏப்ரல் மாதம் சென்னை வந்த amithsha Edappadi பழனிசாமியுடன் ஒரே மேடையில் அமர்ந்து கூட்டணியை உறுதிப்படுத்தினார். அதன் பிறகு இந்த ஜூன் மாதம் 7 மற்றும் 8ஆம் தேதிகளில் மதுரை வந்தவர் பாஜக நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார். இந்த நிலையில் ஜூலை 8ஆம் தேதி அவர் சென்னை வரப்போகிறார். இந்த முறை அவர் தமிழகம் வரும்போது தொகுதி வாரியாக ஆய்வுப் பணிகளை மேற்கொள்ளும் amithsha AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ், OPS, TTV Dinakaran ஆகியோரை சந்திப்பார் என்றும் கூறுகிறார்கள். அதோடு தற்போது பாட்டாளி மக்கள் கட்சியில் சலசலப்பு நிலவிக் கொண்டிருப்பதால் ஏற்கனவே டாக்டர் ராமதாஸை சந்தித்து தொகுதி பேச்சுவார்த்தை நடத்திய குருமூர்த்தி மீண்டும் அவருடன் சந்திப்பு நடத்தி amithshaவை சந்திப்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய போவதாகவும் கூறுகிறார்கள். அந்த வகையில் ஜூலை மாதம் முக்கிய தலைவர்களுடன் சந்திப்பு நடத்தும் amithsha September மாதத்தில் பாஜக கூட்டணியை உறுதிப்படுத்தவும் திட்டமிட்டுள்ளார். இதன் காரணமாகவே பாஜகவின் முக்கிய புள்ளிகள் கூட்டணி கட்சிகளுடன் அடுத்தடுத்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த வகையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் கிட்டத்தட்ட 10 கட்சிகள் வரை இணைய இருப்பதாக கூறப்படுகிறது. அதனால் திமுக கூட்டணியை விட பாஜக கூட்டணி வலுவான மெகா கூட்டணியாக உருவாகப் போகிறது. அடுத்த செய்தி. டெல்லியிலிருந்து மதுரையை கண்காணிக்கும் modi amithsha June 22ஆம் தேதி செய்ய போகும் அதிரடி சம்பவம். திமுகவை நோக்கி பாயப்போகும் முருக பிரம்மாஸ்திரம். ஸ்டாலினுக்கு ஷாக் ரிப்போர்ட் கொடுத்த உளவுத்துறை. தமிழக முதலமைச்சர் mk.stalin இந்துக்களை வெளிப்படையாகவே எதிர்த்து வரக்கூடியவர், இழிவுபடுத்தக்கூடியவர். இதை இத்தனை காலம் பொறுத்து கொண்ட இந்து மக்கள் இப்போது திமுகவிற்கு எதிராக பொங்கி எழத் தொடங்கிவிட்டார்கள். அதன் காரணமாகவே தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளுமே சிறுபான்மையினருக்கு ஆதரவாகவும் இந்துக்களுக்கு எதிராகவும் செயல்பட்டுக் கொண்டிருப்பதால் இந்துக்களை ஆதரிக்கக்கூடிய பாஜக பக்கம் திரும்பிவிட்டார்கள். இதுதான் mk.stalin க்கு பீதியை கிளப்பிவிட்டிருக்கிறது. அவர் மட்டுமின்றி அவர் கூட்டணியில் உள்ள விசிகா, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகளுக்கும் தற்போது மதுரையில் நடக்கப்போகும் முருக பக்தர்கள் மாநாடு பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அதனால்தான் ஏதாவது ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி இந்த முருக பக்தர்கள் மாநாட்டை தடுத்து நிறுத்திவிட வேண்டும் என்று விசிகாவும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் தீவிரம் காட்டுகிறார்கள். குறிப்பாக நேற்று கூட மதுரையில் கம்யூனிஸ்ட் கட்சியினர் முருக பக்தர்கள் மாநாட்டை விமர்சனம் செய்ததோடு இந்த மாநாட்டில் யாரும் கலந்து கொள்ளாதீர்கள் என்று பொதுவெளியில் மைக்கில் பேசியுள்ளார்கள். அதையடுத்து இந்து முன்னணியினருக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. அதில் பலர் காயமடைந்துள்ளார்கள். இதேபோல்தான் நேற்று முன்தினம் விடுதலை சிறுத்தை கட்சியின் திருமாவளவன் அங்கு சென்ற முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு எதிராக நடந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டார்.
இதில் பல திராவிட கட்சிகளும் இஸ்லாமிய அமைப்புகளும் பங்கேற்றன. அதற்கு முன்பு திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு சென்று முருகனை தரிசனம் செய்த திருமாவளவன் அதன் பிறகு அங்குள்ள மலையில் அமைந்துள்ள சிக்கந்தர் மசூதிக்கும் சென்றுள்ளார். அந்த அளவுக்கு திருமாவளவன் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மிகப்பெரிய அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். அதோடு தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்கள் யாரும் முருக பக்தர்கள் மாநாட்டில் கலந்து கொள்ளாதீர்கள் என்று வேறு இவர் பேசியிருக்கிறார். ஆனால் இந்து விரோதிகளான இவர்கள் சொன்னால் அப்படியே இந்து மக்கள் கேட்டு விடுவார்களா என்ன? அதோடு எங்களுக்கு முருகன் எதிரி அல்ல, பாஜக தான் எதிரி என்று வேறு சொல்லி இருக்கிறார். இப்படி சொல்லிவிட்டு இஸ்லாமியர்களின் தர்காவுக்கு சென்று தரிசனம் செய்திருக்கிறார். இப்படி இஸ்லாமியர்களின் கைகூலிகளாக இருக்கும் mk.stalin, Thirumavalavan போன்றவர்கள் இந்த முருக பக்த மாநாட்டுக்கு எதிராக இந்த அளவுக்கு கொடி பிடிப்பதன் காரணம், அங்கு அறுபடை வீடுகளின் மாதிரியை வைத்து பூஜைகள் நடத்த தொடங்கியதுமே மதுரை சுற்று வட்டாரத்தில் உள்ள பெரும்பாலான மக்கள் படையெடுக்க தொடங்கிவிட்டார்கள். அதனால் இந்த மாநாடு மிகப்பெரிய அளவில் எழுச்சியை ஏற்படுத்தும் மாநாடாக அமைந்து விடுமோ என்கிற அச்சம்தான் இப்போது திமுக கூட்டணியை அலறவிட்டுள்ளது. அதற்கேற்ப மு.க. ஸ்டாலினுக்கு உளவுத்துறையும் மதுரையில் நடக்கப்போகும் முருக பக்தர்கள் மாநாடு தமிழ்நாடு முழுக்க அதிர்வலைகளை ஏற்படுத்தும். இந்த மாநாட்டை இந்து முன்னணி நடத்தினாலும் பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கியை ஏற்படுத்திவிடும். எதிர்காலத்தில் தமிழ்நாட்டில் இந்து வாக்கு வங்கி முக்கிய இடம் பிடிப்பதற்கான ஆதாரமாக இந்த முருக பக்தர்கள் மாநாடு அமையப்போகிறது என்று அதிர்ச்சி ரிப்போர்ட் கொடுத்துள்ளதாம். அதனால்தான் ஏதாவது கலவரத்தை உண்டு பண்ணி இந்த மாநாட்டை நடத்தவிடக்கூடாது என்று பல திராவிட கட்சிகளும் இஸ்லாமிய அமைப்புகளையும் கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் களத்தில் இறக்கிவிட்டிருக்கிறாராம் mk.stalin. ஆனால் அது எதுவுமே வேலைக்காகவில்லை. அதன் காரணமாகவே எல்லாமே கை நழுவி போய்விட்டதால் mk.stalin, Thirumavalavan, communist கட்சிகளின் பல தலைவர்களும் முருக பக்தர்கள் மாநாடு என்கிற ஒரு மிகப்பெரிய பிரம்மாஸ்திரத்தை பாஜக கையில் எடுத்துவிட்டது. அதனால் 2026 அரசியல் மாற்றம் வரப்போவது உறுதி என்பதை புரிந்து கொண்டார்கள். அதோடு ஜூன் 22ஆம் தேதி மதுரையில் நடைபெறுகின்ற முருக பக்தர்கள் மாநாட்டை பிரதமர் modi, amithsha உள்ளிட்டோர் டெல்லியில் இருந்தபடி தீவிரமாக கண்காணிக்கப் போகிறார்கள். இங்கிருந்து லைவாக டெல்லிக்கு ஒளிபரப்பு செய்யவும் ஒரு டீம் களமிறங்குகிறதாம். அடுத்த செய்தி, இது மோசடி அல்ல, கோபாலபுர குடும்பத்தின் பேராசை. அண்ணாமலை அதிரடி தகவல். சன் குழுமத்தின் கலாநிதி மாறன், தயாநிதி மாறன் எம்பி ஆகிய அண்ணன் தம்பிகளுக்கு இடையே தற்போது கடும் மோதல் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக தன்னை மோசடி செய்து விட்டதாக கலாநிதி மாறன் மீது தயாநிதி மாறன் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். அதில் பண மோசடி, சட்டவிரோத பண பரிமாற்றம், பங்கு சந்தை தவறான தகவல், ஏமாற்று வேலை என பல மோசடிகளை குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை ஒரு செய்தி வெளியிட்டுள்ளார். அதில் திமுக குடும்பத்தை பொறுத்தவரை அவர்களது கூட்டாளிகள், பிரதிநிதிகள் ஆகியோரிடத்தில்தான் தங்களது ஊழலை வெளிப்படுத்துவார்கள். ஆனால் இப்போது கோபாலபுரம் குடும்பத்தினர் தங்களது குடும்பத்துக்குள்ளே நடக்கும் மிகப்பெரிய ஊழலை அம்பலப்படுத்தியுள்ளார்கள். குறிப்பாக தயாநிதி மாறன் அனுப்பி நோட்டீஸில் தங்களது குடும்பம் நடத்தும் நிறுவனத்தில் சட்டவிரோதமாக 3498 கோடி அளவுக்கு பணத்தை மோசடி செய்திருப்பதாக கூறியிருக்கிறார். அதோடு கடந்த 20 ஆண்டுகளில் இந்த மோசடி நடவடிக்கை 6381 கோடி அளவுக்கு ஈவுத்தொகையை பெற்றிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதை வைத்து பார்க்கும்போது இது ஊழல் என்று சொல்ல முடியாது. கோபாலபுரம் என்கிற குடும்பத்தின் பேராசையின் வெளிப்பாடாகவே தெரிகிறது. இதற்கு தமிழ்நாட்டு மக்கள் தான் பதிலளிக்க வேண்டும். சட்டமும் இவர்கள் மீது சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கும் அண்ணாமலை, இப்படி ஒரு விவகாரம் வெளிச்சத்திற்கு வருகிறது என்றால் அந்த குடும்பத்துக்குள் மிகப்பெரிய மோதல் வெடித்து நிற்கிறது. சாதாரணமாக இவர்கள் இது போன்ற விஷயங்களை அத்தனை வெளியில் அம்பலப்படுத்த மாட்டார்கள். இது அவர்களது கையை மீறி போய்விட்டது. அதனால் நீண்ட காலமாக அரசியலில் தாங்கள் அடித்த கொள்ளையை வைத்து தொழில்துறைகளும் மிகப்பெரிய முன்னேற்றமும் கண்டுள்ள கோபாலபுரம் குடும்பத்தின் இந்த விவகாரம் சட்டத்தின் பிடிக்குள் வரும்போது தோண்ட தோண்ட பல அதிபயங்கர பூதங்கள் வெளியில் கிளம்பும். அந்த அளவுக்கு கடந்த 50-60 ஆண்டுகளாக பல அதிர்ச்சி ஊழல்கள் நடந்து வருகிறது. அதில் பங்கு போட்டதில் அண்ணன் தம்பிக்கிடையே ஏற்பட்ட மோதலில் தான் இந்த மோசடி இப்போது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. அதனால் இந்த விவகாரத்தில் சட்டம் தன் கடமையை சரியாக செய்தல் இந்த குடும்பத்திடம் பதுங்கியிருக்கும் கோடான கோடி மக்கள் பணத்தை வெளியில் கொண்டு வந்து விடலாம். அந்த அளவுக்கு அரசியலில் கொள்ளையடித்த பல ஆயிரம் கோடிகள் இங்கே பதுங்கி கிடக்கிறது என்று அண்ணாமலை அந்த செய்தியில் தெரிவித்திருக்கிறார்.
போரை நிறுத்துமாறு இந்தியாவிடம் நாங்கள் தான் வலியுறுத்தினோம். பாகிஸ்தான் துணை பிரதமர் வெளியிட்ட தகவல். பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் முகாமிட்டுள்ள தீவிரவாத முகாம்களை ஆபரேஷன் சிந்தூர் மூலம் இந்தியா அழித்தது. அதன் பிறகு இந்தியா பாகிஸ்தான் இடையே மோதல் வெடித்து ஏவுகணை ட்ரோன்களை மாறி மாறி வீசிக் கொண்டார்கள். இந்த போர் அடுத்த கட்டத்தை எட்டிவிடும் என்று கூறப்பட்ட நிலையில் 3 நாட்களில் நிறுத்தப்பட்டது. அப்போது அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்தியா பாகிஸ்தான் இடையே நான் தான் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த போரை நிறுத்தினேன் என்று தொடர்ந்து கூறி வந்தார். ஆனால் இந்தியாவோ இதில் அமெரிக்காவின் தலையீடு ஏதும் கிடையாது, போரை நிறுத்துமாறு பாகிஸ்தான் வலியுறுத்தியதால் நாங்கள் தாக்குதலை நிறுத்தினோம் என்று கூறினார்கள். என்றாலும் இந்தியாவிலுள்ள எதிர்க்கட்சிகள் அதை ஏற்கவில்லை. அமெரிக்கா சொல்லித்தான் இந்தியா போரை நிறுத்தியுள்ளது என்று தொடர்ந்து விமர்சித்து வருகிறார்கள். இப்படியான நிலையில் நேற்று பாகிஸ்தானின் துணை பிரதமர் அளித்துள்ள ஒரு பேட்டியில், போரை நிறுத்துமாறு இந்தியாவிடம் நாங்கள் தான் கோரிக்கை வைத்தோம், அதன் பிறகுதான் இரண்டு நாடுகளுக்கும் இடையே மோதல் நிறுத்திக் கொள்ளப்பட்டது என்று தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் இந்த போர் நிறுத்தத்தில் அமெரிக்காவின் தலையீடு ஏதுமில்லை, இந்தியாவும் பாகிஸ்தானும் பேசித்தான் முடிவெடுத்துள்ளார்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது.